மயிலாடுதுறையில் பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளை முன்னிட்டு கோவிலில் அர்ச்சனை செய்து வழிபாடு. மோடியின் மாஸ்க் அணிந்து பொதுமக்களுக்கு மாஸ்க் மற்றும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டம். பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளை முன்னிட்டு மயிலாடுதுறையில் பாஜகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளர் மோடி கண்ணன் தலைமையில் மயிலாடுதுறை நகரில் உள்ள வண்டிக்கார தெரு பிரசன்ன மாரியம்மன் கோவிலில் நரேந்திர மோடி பெயரில் அர்ச்சனை செய்து சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். தொடர்ந்து பட்டாசு வெடித்தும் பாஜக நிர்வாகிகள் பலர் மோடியின் மாஸ்க் அணிந்து பொதுமக்களுக்கு மாஸ்க் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் பாஜகவினர் வெங்கடேசன், கோபி, சேதுராமன், நஞ்சில் பாலு, ஸ்ரீதர், ராஜமோகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சேதனை கொஞ்சம் வெளில, சேதனை கொஞ்சம் வெளில.
ஓம் சதமானம் போதே சதாய பிரசூயாயுஷ்யம் தானியம் மதுமோத்ராபூர்வசரம் தீர்க்கமாயுः தீர்காயுஷவசரம் பிரதிஷ்டதி தானியம் மதுமோத்ரம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः சுமாங்கல்யகாரிய அனுகூலிதா
சொல்லி
இப்பதான் வைய சாட்டை அடிக்கிட்டோம். போங்க முரளி, இந்த வெடி வைய.
நரேந்திர மோடி, நல்லாட்சி நாயகர் நரேந்திர மோடி, நல்லாட்சி நாயகர் நரேந்திர மோடி,
வாழ்க வாழ்க. அம்மா எடுத்துங்க.
நல்லாட்சி நாயகர் நரேந்திர மோடி, நல்லாட்சி நாயகர் நரேந்திர மோடி, நல்லாட்சி நாயகர் நரேந்திர மோடி,
வாழ்க வாழ்க.
அம்மா, எடுத்துங்க.
இந்தாப்பா, இந்தாப்பா ஐயா.
காரை விடு, கொஞ்சம் காரை விடு, காரை விடு.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
நல்லாட்சி நாயகன் நரேந்திர மோடி.
பாரதிய ஜனதா
நல்லாட்சி நாயகன் நரேந்திர மோடி.